குழந்தைகளுக்கான சிறுநீரக நோய்கள் இலவச ஆலோசனை முகாம். அடிக்கடி சிறுநீர் போகிறது, சிறுநீர் போகிறப்ப துர்நாற்றம் எடுப்பது, படுக்கையிலே குழந்தைங்க யூரின் போகிறது, ஆண்குறி சரியான வளர்ச்சி இல்லாமல் இருப்பது, ஆண்குறியின் முன்தோல் உரியாமல் இருப்பது, விதைக்கொட்டைகள் சரியான வளர்ச்சி இல்லாமல் இருப்பது, சிறுநீரக கற்கள், பெண் உறுப்பு சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தைங்களை கூட்டு வந்து இந்த முகாமில் தேவையான ஆலோசனை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜனவரி 6ஆம் தேதி காலை 10.00 மணி முதல் மதியம் 01.00 மணி வரை ஐஸ்வர்யா மருத்துவமனை திருச்சி. முன்பதிவிற்கு 0431 4000 969.